அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோதிருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். 11வது தலைப்பில் ஆன்மா விசாரத்தாளுங்கள் என்றதில் 9வது பாடலில் வட்டியே பெருக்கி கொட்டியே ஏழை மனை கவர் கருத்திலேன் ஓட்டை சட்டியே எனினும் பிறர் குலத்தறியேன் தயவிலேன் சூதெல்லாம் அடைந்த பெட்டியே நிகர்ந்த மனத்தினேன் உலகில் பெரியவர் மனம் வெறுக்க செய் எட்டியே மண்ணாங்கட்டியே அணையேன் எனினும் காத்தருள் எனையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார் பெருமான். முதல் பாடலில் மெய்ப்பொருள் என்ன என்று கூறி, இரண்டாவது பாடலில் அறன் வலியுறுத்தி, மூணாவது பாடலில் போய் நாம் சேர வேண்டிய பாதையை காட்டி, நாலாவது பாடலில் எல்லாவற்றையும் தம் உயிர் போல் எண்ணி, ஐந்தாவது இடத்தில் பாடலில் சேர வேண்டிய இடம் எது என அதற்கு தயவுடன் கூடிய தவம் தேவை என பகிர்ந்து, ஆறாவது பாடலில் உயிர் பொருள் தயவால் கூடும் என தேகநிஷ்டம் தீப விளக்கம் கூறி, ஏழாவது பாடலில் உயிர் பொருளை காப்பாற்ற வேண்டும் தயவால், இல்லைன்னா மா ரணம் மிக பெரிய துன்பமாகிய மரணம் அதிவிரைவில் வந்துவிடும் என பகிர்ந்து, எட்டாவது பாடலில் அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுள் அவர் ஒருவரே என கூற, ஒன்பதாவது பாடலில் சுத்த சன்மார்க்க பெருநெறியில் சற்குரு இரக்கம் எடுத்து இயம்புகிறார். அதாவது 4737ஆம் பாடலில் வட்டி மேல் வட்டி கொள்ளும் மார்க்கத்தில் நின்றீர், வட்டியை வளர்க்கின்ற மார்க்கத்தை அறியீர் என்பார். ஒருவருக்கு உபகாரம் செய்தால் அது உபகார சக்தியாகி நாம் செய்த உபகாரத்தை வளர்க்கும். வளர்ந்து அது இம்மை இன்ப லாபம், மறுமை இன்ப லாபம், ஒருமை இன்ப லாபம் என முக்காலமும் பயன் தரும் என்பார் சற்குரு. அப்போ சுத்த சன்மார்க்கி தயவு இல்லாமல் 100 ரூபாய்க்கு 10 ரூபா வட்டி கொடுத்து 1000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு 1000 ரூபா வட்டி வாங்கி இப்படி கூட்டி கொண்டோ போய், அதாவது கடன் வாங்கியவன் வாங்கினது 10,000 ரூபா, இன்றைக்கி இருக்கிறது லட்ச ரூபா கொடுக்கணும். அவனால் கொடுக்க முடியல. அதனால் அவன்கிட்ட இருக்கிற வீடு, தோட்டம், பொருள் எல்லாத்தையும் தயவு இல்லாமல் பிடுங்கும் தன்மை உடையவர்கள் ஒருபோதும் இவ்வுலகில் நீடித்து இருக்க மாட்டார்கள். ஆனால் தயவு உள்ளவன் எவ்வித ஆதாரமில்லா ஏழைகள் சமைத்து உண்ண ஓட்டை சட்டியே ஆயினும் அந்த ஜீவாத்மாவை காற்ற பரமாத்மா குணமுடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவியை செய்வார்கள். தயவுடன் கூடியவர். சுத்த சன்மார்க்கம் என்பதே தயவு நெறி. பெட்டியாகிய மனத்தில் அடுத்தவன் வளர்ச்சி கண்டு பொறுக்கும் தன்மைத்தான் இருக்குமே தவிர ஒரு காலத்திலும் பொறுமை வரவே வராது. அவனை எப்போ கெடுக்கலாம் என்ற தீய குணம் இல்லாது கடவுளார் கூறுவது போல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்பார். அறம் பயின்றதால் எவ்வளவு இடையூறு செய்தாலும் எல்லாம் அவன் செயலென பொறுமை கொள்வார்கள். உலகில் பெரியவர் யார் என தன்னை அறிந்து இன்பமுறுபவர், தன் உயிர் பொருளின் உண்மை புரிந்து விந்துவிடாது நிறுத்துபவர், உயிர் உணர்வு இன்றி நாடக நடிகர் போல் நடிப்பது, அதாவது தித்திக்கே பேசி உள்ளே கசப்பு காட்டும் திருட்டு பேச்சு பேசி உள்ளொன்று வைத்து புறமொன்று நடிப்பார். தூர்த்தார் அடுத்தவனை வாழ வைக்க வேண்டியவை இவன் அடுத்தவன் குடும்பத்தை சீர்குலைத்து அதில் நன்மை அடைவான். பஞ்சபா மாதகம் நீக்கியவர், உட்பகை ஏழும் நீக்கியவர். சற்குரு கூறும் மனுமுறை கண்ட வாசகம் நல்லோர் மனதை நடுங்கச் செய்தவன் 43 குற்றம் நீங்கியவர். ஜிவகாருண்ய அனுபவத்தில் தலசரி பலகாலம் கடைபிடித்து ஆன்மாவில் இறைவனின் பெருமையையும் நம் சிறுமையையும் எண்ணிய கணமே கண்களில் நீர் பெருகி ஒவ்வொரு மயிர்கால்தோறும் வெளியாகும் தயவாளர். வயதில் முடிந்தவர், மனத்தால் தன் செயல்பாட்டால் பிற உயிரின் துன்பத்தை போக்கவர். இவர் பெரியவர். அவருடைய மனதை சங்கடப்படுமாறு தயவு நெறி கடைபிடிக்கும் சுத்த சன்மார்க்கி பலாப்பழம் போன்று இனிப்பாரை தவிர எட்டிக்காய் போல் ஒருபோதும் கசப்பான செயல்களை செய்ய மாட்டார்கள். இந்நிலையை பெருமான் திருவருட்பாவிலே 4895ஆம் பாடலில் சேய் போல உலகத்து உயிரை எல்லாம் எண்ணி சேர்ந்து பெற்ற தாய்போல் உரைப்பார் சுத்த சன்மார்க்க சங்கத்தவர். சாற்றும் எட்டி காய்போல் பிறர்தமை கண்டால் கசந்து கடுகடுத்து உள்ளே நாய்போல் குறைப்பார் துன்மார்க்க சங்கத்தார் மாநிலத்தே என்பார். மண்ணாங்கட்டியை ஒத்தவர். தயவு இல்லாதவன் மண்ணாங்கட்டி கூட லாய்க்கில்லைன்னு சொல்ல வேண்டியதுதான். ஆனால் தயவுடையவர் அந்த மண்ணாங்கட்டியை எடுத்து மண்ணாக்கி ஒரு சிறு சட்டியில் போட்டு 4 வெண்டி விதை ஊன்றி பயன் தரக்கூடிய மேன்மையான செயலை செய்வார்கள். ஆக இப்பாடலிலே இரக்கத்தை வலியுறுத்துகிறார். அடுத்தவர் வைத்தறித்தலை வாங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்றார். ஆக நாமும் நம் இரக்கத்தையும் அடுத்தவர் பொருளை அபகரிக்கும் தன்மையும் எப்பொழுதும் பொறுக்கும் குணம் வந்தால் நம்மையும் அவர் காத்தருள்வார் என இப்பாடலில் பதிவு செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்குக. நல்லோர் நைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாஷ் சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.